ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ராமேஸ்வரத்தில் வந்துட்டு சரியான மழை. காலையில் ஒரு 7, 7:30 மணி, அப்புறம் ஒரு 8, 8:30 மணி வரைக்கும் நல்ல மழை சரியாக அடித்து பெஞ்சிச்சு. நல்ல மழை, காற்றும் இருந்துச்சு. என்னன்னு தெரியல, திடீர்னு அப்படி ஒரு மழை சர சர சரன்னு பெஞ்சிருச்சு. இப்போ வந்து மழை இல்லை, அப்படியே லைட்டாக அப்படியே தூறிக்கிட்டு அந்த மாதிரி இருக்குது. ஆனால் காலையில் தான் ரொம்ப மழையாக இருந்துச்சு. இப்போ பரவாயில்லாமல் இருக்குது. ஆனால் கொஞ்சம் விட்டு விட்டு தூறுது. என்னன்னு தெரியல, கிளைமேட் சேஞ்ச் என்னென்னு பார்க்கணும். நியூஸில் என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கணும். காலையில் வந்துட்டு எங்கள் வீட்டில் வந்து டிஃபன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கோதுமை மாவு செய்யப்பட்டது. அது பேர் வந்துட்டு மல்லிதா. நிறைய பேருக்கு தெரியும், ஒரு சிலருக்கு தெரியாது. தேங்காய் இதுக்கு தேவைப்படும், அப்புறம் ஜீனி, வேறு எதுவுமே இல்லை. ரொம்பவே சூப்பராக இருக்கும். உங்களுக்கு ஒரு ஃப்ளேவர் தேவைப்படுது அப்படின்னா ஒரு 2-3 ஏலக்காவை தட்டி போட்டிங்கன்னா ரொம்ப ஒரு ஸ்மெல் வந்து ரொம்பவே சூப்பராக நல்லாயிருக்கும். நீங்கள் உங்கள் வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பாஸ்தாலாம் செய்வாங்க இல்லையா, தேங்காய் பால்லாம் எடுத்து அதை ஸ்வீட் பண்ணுவாங்க. அதே மாதிரி இது வந்து கோதுமையில் நம்ம வந்து நார்மலாக சப்பாத்திக்கு மாவு பிசைகிற மாதிரி தண்ணி லைட்டாக உப்பு கொஞ்சம் போட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துட்டு நல்லா ரவுண்டாக சப்பாத்தி ரவுண்டாக பண்ணுவோம்ல, அந்த மாதிரி பண்ணிவிட்டு ஸ்கொயர் ஸ்கொயராக வெட்டி எடுத்துக்கணும். வெட்டி எடுத்துட்டு ஒரு பாத்திரத்தில் தண்ணியை ஊற்றிட்டு இந்த கட் பண்ணி வச்சுருந்ததை அந்த ஒன்றோட ஒன்று ஒட்டாதபடிக்கு நல்லா எல்லாம் ஒவ்வொன்றா எடுத்து போட்டுட்டு அது மிதந்து வரும். மேலே வெந்துருச்சுன்னா, மிதந்து வரும்போது ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அப்போ நம்ம எடுத்து வச்சுக்கணும். எடுத்து வச்சுட்டு நல்லா தேங்காய் பூவை நல்லா துருகி ரெடி பண்ணி வச்சுக்கணும். தேவையான அளவு சர்க்கரை, எந்த அளவுக்கு உங்களுக்கு தேவைப்படுதோ அந்த அளவுக்கு சர்க்கரை எடுத்துக்கோங்க. ஒரு 2-3 ஏலக்காய் எடுத்துக்கிறதுனாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ வந்து தண்ணி நல்லா கொதிச்சு வந்துருச்சு. நான் வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருந்ததை ஒவ்வொன்றா போட்டு வேக வச்சு எடுத்துக்கிறேன். அது போட்டோன்னே தண்ணிக்குள்ளே போகும். வெந்து வரும்போது மேலே அப்படி மிதந்து வரும். வெந்துருச்சுன்னு அர்த்தம். எடுத்து ரெடி பண்ணிவிட்டு நம்ம சூடாக பரிமாறிட்டோம்னா சாப்பிடும் போது அவ்வளோ டேஸ்டியாக சூப்பராக இருக்கும். இந்த குக்கிங் வந்து நீங்கள் பண்ணி பார்க்கல அப்படின்னா வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் உள்ள பிள்ளைங்களுக்குலாம் கொடுங்க, ரொம்பவே ரசித்து சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக என்னோட சேனல் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Bye friends.